Hi hello friends, welcome to camrviews. இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஆண்டியப்பனூரில் பார்த்தீங்கன்னா ஒரு கோவிலில் நம்ம நினைக்கிறது நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்காக தான் நம்ம அந்த கோவிலுக்கு போனோம். அந்த கோவில் பேர் பார்த்தீங்கன்னா பாப்பாத்தி அம்மன் கோவில். இங்கே வந்து நம்ம வேண்டுறதை பற்றி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வாழைப்பழத்தில் 3 பீஸாக எடுத்து அந்த குளம் ஒன்று இருக்குது அந்த கோவிலில். ஸோ அந்த குளத்துல விட்டோம்னாக்க அந்த குளத்துல விட்ட வாழைப்பழம் வந்து மேலே வந்துச்சுன்னா நம்ம நினச்சது கண்டிப்பாக நடக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி தான் நம்ம வந்து இந்த கோயிலுக்காக வந்து பார்க்கலான்னு போனோம். லொக்கேஷன் பார்த்திங்கன்னா நான் வந்து கமெண்ட்ஸில் பின் பண்ணுறேன். அதுபடி பார்த்திங்கன்னா நம்ம பாப்பாத்தி அம்மன் கோயிலுக்கு வந்துட்டோம். இங்கே பார்த்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு வந்து பூஜைன்னு பார்த்தீங்கன்னா பூ, பழம், முக்கியமாக வந்து பொரியும் வெல்லமும் தான் அந்த கோயிலுக்கு வந்து பூஜையாக அந்த பொருள் எடுத்துக்கிறாங்க. இந்த ஊஞ்சலில் வந்து விளையாடுனா நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து கொடி சூழ்ந்து தான் வந்து சாமியே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கோயிலுக்கு வந்தோன்னா இந்த கொடி சூழ்ந்ததுனால அதோட வரலாறும் நிறையா இருக்குது. பாப்பாத்தி அம்மன் கோயிலில் முக்கியமாக வந்து நிறைய வேண்டுதல் வைக்கிறாங்க. அந்த வேண்டுதல் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை வரம் வேண்டியும் திருமணம் ஆக வேண்டும்ன்றதுனால தான் வந்து நிறைய வேண்டுதல் வைக்கிறாங்க. அது போல் இது வந்து குழந்தைகளுக்காகவே இருக்கிற சாமின்னு சொல்கிறாங்க. இதுக்கு வந்து பூஜைக்கு வந்து வந்து முக்கியமாக பொரியும் கடலையும் வெல்லமும் தான் வச்சுக்கிறாங்க. பாப்பாத்தி அம்மன் கோயிலுக்கு வந்து வேண்டுதல் நிறைவேறிச்சுனாக்க அவங்க வந்து தொட்டிலும் மணி அப்புறம் ஊஞ்சல் கட்டி அவங்க வேண்டுதலை வந்து நிறைவேற்றுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கோவிலில் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னாக்க சுனை ஊற்று தான். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த 3 அடி குளம் ஒன்று இருக்குது. அந்த குளத்தில் பார்த்தீங்கன்னா எப்போதைக்குமே தண்ணி வந்து வற்றாத குளம் இது. அந்த தண்ணியில் நம்ம வாழைப்பழத்தை 3ஆக கட் பண்ணி உள்ளே விட்டோம்னாக்கா அது வந்து உள்ளே போயிட்டு உடனே மேலே வந்துச்சுன்னா நம்ம நினைக்கிறது கண்டிப்பாக நடக்குன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்த கோயிலுக்கு முக்கியமாக இந்த ஒரு பிரார்த்தனையை செய்யறதுக்காகவே வருவாங்க. அது போல் இப்போ இருக்க இருக்க இந்த கோவிலுக்கு வந்து கூட்டமும் நிறையா வந்துடுச்சு. இந்த பிரார்த்தனையை வந்து செய்ய செய்ய எல்லாருக்கும் வந்து நல்லதே நடக்குன்றதால இந்த கோயிலுக்கு நிறைய பேர் வராங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.